தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சப்ஸ்கிரைபரோட ஒருத்தரோட இல்லை, கிட்டத்தட்ட நிறைய பேரோட நிறைய சப்ஸ்கிரைபரோட விருப்பத்தை தான் இன்னைக்கு வந்து நிறைவேற்ற போறோம். அதாவது யார் யாரை கேட்டிருக்காங்கன்னா, Mallika, Rani, Ambika and Jayamalini and Keerthika and அது மட்டும் இல்லாமல் மலேசியாவிலேருந்து சசிகலா அண்டு சாரதா, இவங்க எல்லாருமே என்ன கேட்டிருக்காங்கன்னா வாட்ஸ்அப்பில், ஸோ அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸில் எப்படி சரியான முறையிலையும் பர்ஃபெக்டாகவும் ஒரு அளவு ப்ளவுஸில் அளவுனா இப்படி தான் எடுக்கணும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ ரொம்பவே எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான் ஈஸியாக ரொம்ப கஷ்டமே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து அளவு வந்து எப்படி நீங்கள் கணிக்கலாம், எப்படி கணிச்சு அதை வந்து எழுதுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த வீடியோல நான் வந்து எழுதி காட்டல, ஒரு பிளவுஸ்ல இருந்து அளவு எடுத்து அது எப்படி எந்த அளவு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க உங்களுடைய பிளவுஸ்ல நீங்க அளவெடுக்கும் போது அந்த அளவுகளை உயரம், முன் உயரம், பின் உயரம், கழுத்து, ஆம்கோல், கை நீளம், கை சுற்று, ஆம்கோல் சுற்றளவு, இந்த மாதிரி பட்டி நீளம், பட்டி உயரம், முன் உயரம், இந்த மாதிரி எழுதி வச்சு நீங்க இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்த, நான் இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க அளந்து பார்த்து அதைப்படி நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவு வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அளவுகள் ரொம்பவே பொருத்தமாவே இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் இந்த பிளவுஸ்ல இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த அளவுகளை என்னோட அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு நான் வந்து பிளவுஸ் எப்படி வெட்டுறங்கிறத வெட்டியும் காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் சகோதரி. இப்போது அளவு ப்ளவுஸ் அளவு எடுக்க முன்னாடி என்னென்ன பகுதிகள் நான் சொல்கிறேன் சொல்லிக்கிட்டே அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் நோட் பண்ணி வைக்க போகிறது கிடையாது, உங்ககிட்ட சொல்கிறேன் எந்தெந்த அளவுகள் எப்படி நோட் பண்ணணுன்ட்டு நீங்கள் வந்து மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுக்கும்போது, அதாவது அளவு அளவு எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து நீட்டாக சுருக்கமே இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதில் வந்து கையை வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிக்கணும். ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த பகுதி மு முழுக்க பிளைனாக இருக்கணும். அண்ட் இப்போ ஷோல்டர் நல்லா இழுத்து விட்டுக்கணும், இப்படி இழுத்து விட்டுக்கணும். இப்போ நான் அளவுகள் எடுத்து சொல்கிறேன், அதை எழுதி அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் மார்பு சுற்றளவு பாருங்க, மார்பு சுற்றளவு பதினெட்டு, பார்த்தீங்களா பதினெட்டு இன்ச்சு வருது. இந்த பதினெட்டு இன்ச்சு வரும்போது இந்த ப்ளவுஸோட நடுப்பகுதியில் ஒன்பது இன்ச்சு வருதான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். பாருங்கள், கரெக்டாக ஒன்பது இன்ச் ப்ளவுஸோட நடுப்பகுதியில் வருது. ஸோ அதனால் வந்து ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு பதினெட்டு, பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு இன்ச் இந்த ப்ளவுஸோட ரெடி அளவு. இதை நோட் பண்ணிக்கோங்க. என்னதான் ப்ளவுஸோட பின்பகுதியில் நம்ம அளவு எடுத்திருந்தாலும் முன்னாடியும் ப்ளவுஸோட முன்பகுதியிலும் அளவு எடுக்கணும். ஸோ இதில் வந்து கொக்கி பீஸுக்கு கால் இன்ச்சு உள்ளே பிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுக்கணும். ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கே பாருங்கள், பதினெட்டு இன்ச்சு எடுத்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த பகுதியில் லேசாக இழுத்துருக்கேன். ப்ளவுஸோட முன்பகுதி இது கிராஸ் கட்டிங் அப்படின்னா லேசாக இழுத்துருக்கேன். ஆனால் இழுத்தாலும் கரெக்டாக ஒன்பது இன்ச்சு தான் வருது பாருங்கள். அப்போ ஒன்பதும் ஒன்பதும் பதினெட்டு இன்ச்சு, பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போது ஒன்பது இன்ச்சு வந்து நீங்கள் ஸ்பேஸ் வச்சுக்கணும். ப்ளஸ் உள்ளே வந்து பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கணும். இதுதான் இந்த ப்ளவுஸோட இந்த அளவுக்கு எடுத்து நம்ம வந்து அளவு வந்து வெட்டக்கூடிய முறை. இதில் எந்த ப்ளவுஸ் நீங்கள் வெட்ட எடுத்தாலும் சரி தான், அந்த அளவு ப்ளவுஸோட பின்பகுதி அண்ட் முன்பகுதி என்ன வருதோ அதுலேருந்து இப்போ பாருங்கள் ஒம்பது இன்ச்சு வந்திருக்குங்களா, இந்த அளவுக்கு இப்படி. நீ அதே போல் உங்கள் ப்ளவுஸில் பத்து இன்ச்சு வந்தாலும் பத்து இன்ச்சு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் உள்ளே வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒன்பது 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 பதினெட்டு, பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட அமைப்பு. அதே போல் இந்த பக்கமும் இருக்கணும். இந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, கரெக்டாக இந்த இடத்துல கொடுத்துக்கணும். லேசாக இப்படி இழுத்துக்கணும். பாருங்கள், இங்கே கொக்கி பீஸ் பிடிக்கிற இடத்துல கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வருது. ஸோ முப்பத்தி ஆறு இன்ச்சு வந்து இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு. ஓகேங்களா? இந்த மாதிரி மார்பு சுற்றளவு எடுத்துக்கணும். அதற்கடுத்து வந்து இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு, இந்த கொக்கி பீஸ் முடியுது இல்லையா, கொக்கி மாற்று பீஸ், இதுலேருந்து கணக்கு வச்சுக்கணும். பாருங்கள், லேசாக இழுத்து இந்த மாதிரி இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்த்து கரெக்டாக எங்கே வருதுன்னா பாருங்கள் முப்பது இன்ச். ஸோ இந்த ப்ளவுஸை மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச், இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச். ஓகேங்களா? இந்த ரெண்டு நோட் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து இந்த ப்ளவுஸோட உயரம், ப்ளவுஸோட பின் உயரம் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதில் ஷோல்டரோட நடுப்பகுதி கரெக்டாக இந்த இடத்துல டேப் வச்சுக்கணும். கரெக்டாக இந்த டாட் வர இடத்துக்கு நேராக, இந்த டாட் வருது பாருங்கள், அதுக்கு நேராக இந்த ப்ளவுஸோட அமைப்பு வந்து அளவு எடுத்துட்டோம்னா பாருங்கள், லேசாக இழுத்தோம்னா வரக்கூடிய அளவு பதினாலு இன்ச். இப்படி தான் வந்து ப்ளவுஸ் இழுத்து பார்த்துக்கணும். அது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இதுதான் முறை. ஓகேங்களா? பதினாலு இன்ச்சு இந்த ப்ளவுஸ் உயரம். ஓகேங்களா? இப்போ பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் வருது. நீங்கள் ப்ளவுஸ் பின்னாடி கழுத்தளவு எப்படி எடுப்பீங்கன்னா பாருங்கள், இப்போ இந்த இடம் வருது. ப்ளவுஸ் கழுத்தோட நடுப்பகுதி இதுதான். பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் உயரம், பின் கழுத்தோட உயரம் பாருங்க பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் வரும்போது பின் கழுத்தோட உயரம் இதுலேருந்து எவ்வளோ வருதோ அதுதான் கழுத்தோட உயரம். ஓகேங்களா? இப்போ இதில் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்க, பதினாலு இது எந்த இடத்துல முடியுது? கழுத்து வந்து எட்டே காலில் முடியுது. அப்போ இந்த ப்ளவுஸோட கழுத்தோட உயரம் எட்டே கால். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு பின் பின் கழுத்தோட உயரம் எட்டே கால். இப்படிதான் வந்து கழுத்தோட உயரத்தை வந்து நீங்கள் வந்து இதில் அளக்க முடியாட்டாலும் இப்படி நீங்கள் அளக்கும் போது, அதாவது ப்ளவுஸோட உயரத்தை வச்சு அதுலேருந்து எவ்வளோ மிஞ்சுதோ அதுதான் கழுத்து உயரம். இது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரிதான், இதே முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளவுஸோட கழுத்தோட உயரம் எட்டே கால் இன்ச். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளவுஸுக்கு ஆம்கோல் அளவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் அளவு நான் சொல்ல சொல்ல அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட ப்ளவுஸ் பேக் தட்டு வெட்டுவோம் இல்லையா, பின்பகுதி வெட்டும்போது அதற்குண்டான அளவு ஆம்கோல் அளவு நீங்கள் இங்கே வைப்பீங்க இல்லையா, அந்த அளவு எப்படி இருக்கணும்னா பாருங்கள், ப்ளவுஸை நல்லா நாலாக மடித்து போட்டுக்கணும். இந்த கழுத்து பகுதி ஒன்றா வரணும், சைடு ஒன்றா வரணும். இப்படி வைக்கும்போது இந்த கை அமைப்பு மாறி இந்த ரவுண்ட் ஷேப் வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த அமைப்பை பேஸ் பண்ணிக்கணும். இதில் பாருங்கள், இப்படி கை எந்த இடத்துல ஜாயிண்ட் முடியுதோ அதுலேருந்து இப்படி எடுத்துட்டிங்கன்னா இதை கரெக்டாக பிடிச்சிக்கணும். இது எந்த இடத்துல இங்கே முடியுதோ, ஆம்கோல் அளவு முடியுதோ அதை வந்து இப்படி மடித்து போட்டோம்னா வரக்கூடியது பாருங்க அஞ்சரை இன்ச். ஸோ இப்படி தான் வந்து ஆம்கோல் அளவு ப்ளவுஸோட பே பின்பகுதியில் வந்து, அதாவது பேக் தட்டில் வந்து மார்ஜின் பண்ணுறதுக்கு அளவு இப்படி தான் எடுக்கணும். அஞ்சரை இன்ச்சு ஆம்கோல் அளவு. ஓகேங்களா? அதாவது பேக் தட்டில் வைக்கக்கூடிய அளவு இப்படி தான் மென்ஷன் பண்ணணும். அது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் கரெக்டாக ஷோல்டர் முடிகிற இடத்துல இருந்து ஆரம்பித்து இங்கே ஆம்கோல் முடிகிற இடத்துக்கு நம்ம இங்கே டேப்பை மடித்து போட்டோம்னா வரக்கூடிய டிஸ்டன்ஸ் அஞ்சரை இன்ச்சு வருது. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு அஞ்சரை இன்ச். உங்கள் ப்ளவுஸில் வந்து நீங்கள் இதே மாதிரி அளந்து பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அஞ்சரை. அதுக்கடுத்து இந்த ப்ளவுஸோட கை நீளம், இதை வந்து கை அளவை தனியாக எழுதுக்கோங்க. கை உயரம் பாருங்கள் எட்டரை இன்ச்சு, கை சுற்றளவு பதினோரு இன்ச். ஓகேங்களா? ஸோ இதில் ஆம்கோல் அளவு நேர்லையும் ஆம்கோல் சுற்றளவும் எடுத்துடலாம். இங்கே முக்கிய சுற்றளவு அஞ்சரை, அதுவே வந்து ஆம்கோல் சுற்றளவு ஆறரை இன்ச். ரொம்பவே கையோட அளவு இவங்களோட அளவுக்கு இப்படி தான் இருக்குது. உங்கள் அளவுக்கு நீங்கள் எப்படி தேவையோ இதே மாதிரி அளந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆறரை இன்ச். இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு நீங்கள் கேட்பீங்க இல்லையா, ஆம்கோல் சுற்றளவு என்ன வருதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இந்த ரவுண்ட் ஷேப் வருது இல்லையா, இந்த ரவுண்ட் ஷேப்பை கரெக்டாக டேப் பிடிச்சி பார்த்துக்கணும். ஆம்கோல் சுற்றளவு இது நல்லா இழுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க எட்டு இன்ச்சில் முடியுது. ஸோ இதுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு பதினாறு இன்ச். ஓகேங்களா? இப்படி தான் ஆம்கோல் சுற்றளவு எடுக்கணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கடுத்து இந்த பிளவுஸோட முன் உயரம் எடுத்துடலாம். முன் உயரம் எடுக்கும்போது பாருங்கள், இப்போது இது நல்லா முன் உயரத்தை நல்லா இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுட்டு நல்லா இந்த பாயிண்ட் எடுத்து விட்டுக்கணும். பாயிண்ட் எடுத்து விட்டுட்டு இதில் கரெக்டாக இங்கே டாட் எந்த இடத்துல முடியுதோ, நடு டாட் எந்த இடத்துல முடியுதோ அங்கே தான் வந்து நம்ம அளவு வந்து மார்ஜின் பண்ணணும். ஸோ ஷோல்டர் அளவு ஷோல்டர் அளவு இந்த இடத்துல கரெக்டாக டேப் வச்சுக்கணும். லேசாக இந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து லேசாக இழுத்தோம்னா பாருங்கள், இந்த பீஸை வந்து லேசாக இழுக்கிறேன். இங்கே பாருங்கள், லேசாக இப்படி இழுக்கிறேன். இழுக்கும்போது கரெக்டான டாட் வரக்கூடிய இடத்துல எங்கே முடியுது பாருங்கள், பதிமூணு இன்ச்சில் முடியுது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சில் முடியுது. ஓகே, நல்லா இந்த மாதிரி இழுத்துக்கணும். கிராஸ் கட்டிங் அப்படின்னா இழுத்துக்கணும், நேர் கட்டிங்னாலும் இழுத்துக்கணும். இப்படி இழுத்து பார்க்கும்போது பாருங்க, பதிமூன்றில் முடியுதுங்களா? பதிமூன்றில் முடியுதுன்னா இதுவே கிராஸ் கட்டிங். ஓகேங்களா? கிராஸ் கட்டிங்னா பதிமூன்றில் முடிஞ்சுன்னா நீங்கள் பதினாலு இன்ச்சு வச்சு வெட்டணும். ஓகேங்களா? பதினாலு இன்ச்சு வச்சு வெட்டணும். இதுவே பதிமூன்றரை இன்ச்சு நீங்கள் வந்து நேர் கட்டிங் வருது அப்படின்னா பதிமூன்றைக்கு பதிலாக பதினாலரை இன்ச் வச்சு வெட்டணும். ஓகேங்களா? அவ்வளோதான் வித்தியாசம், வேற எந்த அளவுமே கிடையாது. இந்த பிளவுஸுக்கு முன் உயரம் பதிமூன்றரை. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பதிமூன்றரை இன்ச்சு எடுக்கும்போது இந்த முன் பீஸ் அளவு எப்படி கணக்கெடுப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இங்கே எந்த அளவு சென்று வைக்கிறோமோ அதை விட நம்ம கொக்கி பீஸ் இந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்கு கொக்கி பீஸ் வர இடத்துல இங்கே வரக்கூடிய அளவில் நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். இப்போ இதில் பதிமூன்றரை இன்ச்சு வருது, பதினாலு இன்ச்சு வச்சு இந்த இடத்துல வந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். அதுவே நியர் கட்டிங் பதிமூன்றரை வருது, பதினாலரை நீங்கள் இங்கே வச்சு இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணி இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கணும். அதுதான் விஷயம், வேற எந்த விஷயமும் கிடையாது. ஓகே, ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பிளவுஸோட சைடு அமைப்பு, சைடில் வந்து இங்கே பாருங்க, மேலே பிடிமானம் இருக்குங்களா? பிடிமானத்துக்கு இங்கே பட்டியில பிடிமானத்துக்கு இங்கே வந்து பிடிமானத்தோடு சேர்க்கணும். இங்கே பிடிமானம் இல்லை, இங்கே பாருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அஞ்சரை இன்ச்சில் வந்து இந்த பிடிமானம் வந்து இருக்குது, மேலே பிடிமானத்துக்கு துணி இருக்குது. அஞ்சரை இன்ச்சில் இங்கே வந்து முடிஞ்சிருக்குன்னா நம்ம வெட்டும் போது வெட்டக்கூடிய அளவு ஆறு இன்ச்சு வைக்கணும். அப்போதான் இந்த இந்த சைடு இங்கே பிடிச்ச உடனே இதே போல் அஞ்சரை இன்ச்சு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த பிளவுஸுக்கு ஆறு இன்ச்சு சைடில் வெட்டக்கூடிய துணி. ஓகேங்களா? நான் சொல்றது எல்லாமே வெட்டக்கூடிய அளவுகள். வெட்டிட்டு அதுக்கப்புறம் தச்சு முடிஞ்சோம்னா இந்த மாதிரி வந்து அளவுகள் வரும். ஓகே, இப்போ பிடிமானத்தோட சேர்த்து ஆறு இன்ச்சு. ஸோ இந்த பிளவுஸுக்கு சைடு வந்து ஆறு இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் முன் பீஸு பட்டி அளவு நிறைய பேர் கேட்குறீங்க. பாருங்க, முன்னாடி பட்டி அளவு, இந்த பிளவுஸோட முன் பட்டி அளவு பாருங்க. நீங்க அளந்து எடுத்துக்கிறதா இருந்தால் எந்த பிளவுஸாக இருந்தாலும் இங்க பிடிமானம் இல்லை, பிடிமானத்தோட சேர்த்து இங்க பட்டியோட அளவு மூன்றரை இன்ச்சு வருது. கீழே மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இதுதான் பட்டியோட உயரம், இப்படி தான் எடுக்கணும். சைடில் வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து பிளவுஸோட உயரம் இருக்குதோ அதை கேட்ட போல வச்சுக்கணும். இப்போ இதுலையும் இந்த பட்டியோட உயரம் பிடிமானத்தோட சேர்த்து பாருங்க நாலு இன்ச்சு வருது. நாலு இன்ச்சு பட்டியோட உயரம் வருதுன்னா நீங்க வந்து பிடிமானத்தோட சேர்த்து அஞ்சு இன்ச்சு வச்சுக்கணும். அவ்வளோதான் விஷயம். இப்போ இதில் வந்து நீங்க முன்கழுத்தோட உயரத்தை பார்த்துட்டு அப்புறமா இந்த பிளவுஸோட டாட் உயர டாட்டோட அளவுகள் பார்த்துடலாம். இப்போ முன்கழுத்தோட உயரம் நீங்கள் எப்படி அளவு எடுக்கணும்னா பாருங்க, இந்த பிளவுஸை நல்லா இப்படி இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுட்டு இந்த ஷேப் நல்லா ரவுண்ட் ஷேப் வருதுங்களா, இந்த இடத்துல பாருங்க, இந்த ஆம்கோல் அளவு நல்லா இழுத்து விட்டுக்கணும். இந்த ஷேப் கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வந்துடணும். இதுலேருந்து வரக்கூடிய அளவு தான் இந்த ரவுண்ட் ஷேப். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ரவுண்ட் ஷேப் நல்லா உட்காந்துருக்குங்களா, வளைவா வளைவாக இருக்குது. இப்போ இதில் பாருங்க, ஷோல்டர் அளவில் இந்த ஷோல்டர் வச்சுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து பாருங்க, இதை மாற்றாமல் இப்படி மடித்து போட்டோம்னா கரெக்டாக கழுத்து எந்த இடத்துல முடியுதோ பாருங்க, எந்த இடத்துல மடித்து போட்டோமோ மடித்து போட்ட இடத்துல இப்படி டானா வடிவில் டேப் வந்ததுன்னா இங்கே வரக்கூடிய அளவு ஆறரை. பாருங்க, இந்த ப்ளவுஸில் ஆறரை இன்ச்சு வருது. ஆறரை இன்ச்சு வந்து இந்த ப்ளவுஸோட முன்கழுத்தோட உயரம். ஓகேங்களா? இந்த மாதிரி அளந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதற்கடுத்து இந்த ப்ளவுஸோட டாட் பிடிக்கக்கூடிய அளவு பாருங்க, உள்ள இங்கே சேர்த்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த சேர்த்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இதுல இருந்து பாருங்க இந்த அளவை பாருங்க, இது இந்த இந்த நேர்கோட்டோட அளந்து எடுத்தோம்னா இந்த பிளவுஸோட டாட்டோட அளவு ஒன்னே கால். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, ஒன்னே கால். அண்ட் இந்த டாட்டோட உயரம் சைடு கிராஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால். சைடு கிராஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பிடிமானத்தோடு சேர்த்து மார்க் போடும்போது மூணு இன்ச் டாட் அளவு வைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி டாட் அளவு நோட் பண்ணணும். அதற்கடுத்து நம்ம டாட்டோட மிடில் பகுதி எப்படி நோட் பண்ணுறதுன்னா பாருங்க, கரெக்டாக இந்த மிடில் பகுதியை எடுத்துக்கணும். மிடில் பகுதியிலேருந்து இங்கே பாருங்க, கொக்கி பீஸ் இங்கே பிடிமானத்துக்கு அளவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதுலேருந்து இங்கே வரக்கூடிய பாயிண்ட் பாருங்க மூணே முக்கால். ஓகேங்களா? மூணே முக்காலுங்கிறது இந்த ப்ளவுஸோட சென்டர் டாட்டோட அளவு. இதே இந்த பட்டியோட கிராஸ் அளவு எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, கொக்கி பீஸ் பிடிமானத்தோட அளவு சேர்த்து இங்கே எடுக்கும்போது இங்கே பாருங்க மூணே கால் இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுகள் எடுத்துக்கணும். அதற்கப்புறம் வந்து இந்த டாட்லேருந்து முடியக்கூடிய அளவு சைடில் எவ்வளோ வருதுங்கிறதையும் பார்த்துக்கணும். பாருங்க, சைடில் இந்த டாட் இங்கே உள்ளே பிடிச்சிருக்காங்க இல்லையா, இதை உள்ளேருந்து எடுத்துக்கணும். உள்ளேருந்து இப்படி இந்த கரெக்டாக டாட்டோட அளவுலேருந்து சைடில் எவ்வளோ முடியுதுன்னா, ஸோ சைடு முடிவுன்னு சொல்லி எழுதி இங்கே பாருங்க ஏழு இன்ச்சு வருது. சைடு முடிவுன்னு சொல்லி இந்த இடத்துல ஏழு இன்ச்சு வந்து நோட் பண்ணிக்கணும். ஓகே, இதுதான் வந்து ஒரு பிளவுஸில் நீங்கள் வந்து ஒரு சிரமம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அந்த இந்த அளவு எடுக்கக்கூடிய முறை. இதுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு நீங்கள் எடுக்கணும். எல்லா அளவும் நோட் பண்ணது போக லாஸ்ட்டில் இந்த பாருங்கள், அந்த ப்ளவுஸை இப்படி நல்லா மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கிட்டு பாருங்கள், ஷோல்டர் அளவு எடுக்கும்போது மெயினாக இதில் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இதில் ஒரு ஒரு மெட்டீரியல் இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸோ இதில் வச்சுட்டா தான் உங்களுக்கு எந்த அளவுன்னு சொல்லி உங்களுக்கு ஷோல்டர் அளவு தெரியும். அதனால் நீங்கள் பாருங்கள், இதை வந்து நான் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு அட்டையை மாதிரி இங்கே நேரில் வச்சுக்கோங்க. நேரில் வச்சுட்டு இதில் கரெக்டாக எந்த அளவுக்கு வந்து இந்த பொசிஷன் வந்து அமையுதோ பாருங்கள். இந்த பொசிஷன் வந்து அமையுதுங்களா? இந்த அட்டையை வந்து நேர்படுத்தி வச்சுக்கோங்க. நேர்படுத்தி வச்சுட்டு பாருங்கள், கழுத்தோட அமைப்பு அமைப்பு வந்து கீழே வந்து கரெக்டாக இந்த எட்ஜில் வந்துக்கணும். அதே போல் இந்த கழுத்தோட வடிவமைப்பு இப்படி நேராக வந்துக்கணும். இப்படி வரும்போது இந்த இடத்துல கரெக்டாக இதுலேருந்து இந்த கீழே வரக்கூடிய பீஸ் இது நேராக வரக்கூடாது, இப்படி நேராக வரக்கூடாது. இதுலேருந்து பாருங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் ஆச்சு வரணும். இது எதுக்காகனா பேக்கில் டாட் பிடிக்கும்போது இந்த அளவு வந்து இப்படி போயிடும், இது வந்து கிராஸ் போயிடும். இந்த கிராஸ் இருந்தால் தான் இந்த அளவு வந்து நேராக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இப்போ பாருங்க, நான் அந்த அட்டையில வச்சிருக்கேன், இந்த பகுதி வந்து நேராக இருக்குது. ஸோ இந்த பகுதியை வந்து நேராக வச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டு இதை திருப்புனீங்கன்னா இது ஷோல்டர் பெருசாயிடும், ஷோல்டர் அளவு வந்து பெருசாயிடும். அப்போ வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுதான் அளவு. ஸோ ஷோல்டர் அளவு வைக்கும்போது இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதில் வந்து பாருங்க, இந்த அட்டையை கரெக்டாக பாருங்க. இந்த அட்டை எங்கே முடியுதுன்னா இப்போ பிடிமானம் இருக்கக்கூடிய இடம் அஞ்சே கால். இப்போ ஷோல்டருக்கு பிடிக்க பிடிக்கக்கூடிய அளவு சேர்த்தோம்னா இந்த ஷோல்டரோட அளவு அஞ்சே முக்கால். ஓகேங்களா? ஷோல்டரோட அளவு அஞ்சே முக்கால். ஓகே, அதுக்கடுத்து இதுல கழுத்தோட அளவு நீங்க பாருங்க, இதுல வந்து மூணு இன்ச்சு வருது. ஆனா நம்ம வந்து ரெண்டே முக்கால்ல வந்து மார்ஜின் வச்சுக்கணும். ரெண்டே முக்கால்ல மார்ஜின் வச்சு நம்ம வந்து பிளவுஸ் தச்சு முடிச்ச உடனே இந்த மூணு இன்ச்சு கழுத்து அகலம் வந்துடும். ஓகே, இப்போ இது வந்து ஷோல்டர் அளவு அஞ்சே முக்கால், கழுத்தோட அகலம் ரெண்டே முக்கால். ஓகேங்களா? இப்படிதான் வந்து ஷோல்டர் அளவு வந்து மென்ஷன் பண்ணணும். இதே அளவு நீங்க கீழே வச்சு பார்க்கும்போது பாருங்க, இந்த கழுத்தளவு இப்படி இருக்குங்களா? ஸோ இதை நீங்க வந்து கீழே இங்க வரக்கூடிய இடத்துல டேப் வச்சு பார்க்கணும். இப்படி டேப் வச்சு பார்க்கும்போது இங்க பாருங்க, கீழே வரக்கூடிய அளவு கரெக்டாக இந்த வளை வரக்கூடிய இடத்துல இப்படி நம்ம டேப் வச்சு பார்த்தோம்னா இங்கே மூணேகால் வருது. ஸோ மூணேகால் ரெடினா மூணு இன்ச்சு வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், மேலே இருக்கக்கூடிய அளவை விட கீழே கழுத்து அளவு கொஞ்சம் அதிகமாக வச்சா ரவுண்டு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதே தான் இந்த ப்ளவுஸ்லையும் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே கழுத்தோட அகலம் ரெண்டே முக்கால், கீழே வந்து மூணு இன்ச்சு. ஸோ இப்படி தான் கழுத்தோட அளவுகளை வந்து நம்ம வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ப்ளவுஸில் சொன்ன விஷயங்களும் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பிளவுஸுக்கு அளவு எடுக்கணும்னா எந்தெந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நிச்சயமா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்பதான் இந்த வீடியோலாம் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் யூடியூப் வந்து சஜஸ்ட் பண்ணும். ஸோ மறக்காக நீங்க எனக்காக ஒரு செய்யக்கூடிய ஒரு உதவியை இதை செய்யுங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.